அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் குரு புஷ்ய யோகத்தில் செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு குரு புஷ்யமி யோகம் அன்றும் செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த யோகம் என்பது தொடர்ந்து நமக்கு வராது. இது வந்து எப்பயாச்சும் ஒரு முறை தான் நமக்கு வரும். பை லக்கிலி போன மாதமும் வந்தது இதே தேதியில், இந்த மாதமும் நமக்கு வந்திருக்கு. இந்த மாதம் அதாவது திரிபுஷ்கர யோகம் என்பது இல்லை. நிறைய சகோதரிகள் திரிபுஷ்கர யோகத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. ஆனால் இல்லை, அது இல்லாததுனாலேயோ என்னவோ தெரியல, இந்த மாதம் வந்து நமக்கு இந்த மாதிரியான ஒரு அற்புதமான யோகம் என்பது நமக்கு வந்திருக்கு. அது அந்த யோகம் என்பது அதை பற்றிய முழு பதிவு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அதாவது அந்த யோகம் என்றைய தினம் வருது, அந்த யோகத்தில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன போன்ற அனைத்து விஷயங்களையும் வந்து உங்களுக்கு ஒரு பதிவாக கொடுத்துருக்குறேன். அந்த பதிவை வந்து நீங்கள் கட்டாயமாக பார்த்து பயன்பெறுங்கள். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்வது வந்து நிறைய பேர் கிடையாது, ரேராக தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரி யோகங்களை நாம் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னுக்கு வரலாம். இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. நீங்கள் நம்பினாலும் சரி, நம்பலை அப்படின்னாலும் சரி, அது வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல நாள். அதனால் நீங்கள் இந்த யோகத்தை வந்து நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ நான் சொல்லுகின்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மஞ்சள் துணியை வந்து எடுத்துக்கங்க. இந்த மஞ்சள் துணியில் வந்து ஒரு வெள்ளி காசு வந்து வையுங்க. வெள்ளி காசு தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க, நிச்சயமாக வெள்ளி காசு தான் வைக்கணும். ஒருவேளை உங்களால் வாங்கவே முடியாதுன்னா ஒரு ரூபா வையுங்க. குரு புஷ்ய யோகத்தில் நாம் எது வாங்கினாலும் அது வந்து நமக்கு பெருகும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நூறு ரூபாய் தான் ஒரே ஒரு கிராம் காயின் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் அந்த காயினை நீங்கள் வாங்கி நிச்சயமாக வந்து இந்த பரிகாரத்திற்கு கூட நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் இது. வந்து ஒவ்வொரு குரு புஷ்ய யோகத்துக்கு நாம் வந்து இதை ஆக்டிவேட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு மஞ்சள் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் இந்த அதாவது இந்த காயன், வெள்ளி காயன் இருக்கு இல்லையா, அந்த வெள்ளி காயனை வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு கரு மஞ்சள், கருமஞ்சள் தான் வைக்கணுமா, எங்ககிட்ட இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் போன குரு புஷ்யமி யோகம் அப்போவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது கருமஞ்சள் வந்து இந்த மாதிரி யோகங்களுக்கு பயன்படும், நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வாங்கியிருந்தீங்கன்னா அதை வையுங்க. ஒரு மஞ்சள் துணியில் ஒரு வெள்ளிக்காயன், ஒரு கரு மஞ்சள் வச்சு மூட்டையாக கட்டி மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு தீபம் ஏற்றி தூபம் ஏற்றி நைவேத்தியம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு இதை கொண்டு போய் பீரோவில் வச்சுடுங்க. நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வியாபார ஸ்தாபனத்தில் கூட இந்த ஒரு மூட்டையை வந்து நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி செய்துக்கங்க. போன முறை நீங்கள் குரு புஷ்யமி யோகத்துக்கு வந்து செஞ்சீங்க இந்த ஒரு பரிகாரத்தை அப்படின்னா அந்த மூட்டையை எடுத்துக்கங்க. அதில் இருக்கக்கூடிய வெள்ளிக்காயனை மட்டும் எடுத்துட்டு அந்த துணி மஞ்சள் இது வந்து கால்படாத இடத்துலையோ அல்லது அரச மர அடியிலையோ ஓடுகின்ற நீர்லையோ போட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு புது துணி எடுத்து அதில் இந்த வெள்ளிக்காயன் வச்சு கருமஞ்சள் வச்சு மறுபடியும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக பண வரவு தன வரவு என்பது அதிகரிக்கும். அதில் மட்டும் சந்தேகமே கிடையாது. அடித்து சொல்லுவேன், அந்த அளவுக்கு நமக்கு பயனை தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த ஒரு குரு புஷ்யமி யோகம் என்று செய்கின்ற பரிகாரம். சரி, குரு புஷ்யமி யோகம் யோகம் சொல்கிறீங்க, எப்போ அது அப்படின்னு கேட்டால் நமக்கு இந்த வியாழக்கிழமை இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமக்கு இந்த யோகம் என்பது சம்பவிக்கின்றதுனால நிச்சயமாக எல்லாருமே இந்த யோகத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் ஆன்மீக ரீதியாகவும் சரி, நம்மளுடைய ஆடை ஆபரணங்கள் இந்த மாதிரியான பொருட்கள் மீது நாம் செய்கின்ற அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது நகை மேலே நாம் செய்கின்ற இன்வெஸ்ட்மெண்ட் இந்த நாளில் வந்து செய்யலாம். அது எப்படி என்ன செய்யணும் முழு நீள பதிவாக கொடுத்துருக்குறேன், அதை பாருங்கள். இந்த ஒரு பதிவு எதற்காக அப்படின்னா, அந்த மஞ்சள் துணி வெள்ளி காயன் கருமஞ்சளை வச்சு மூட்டையாக கட்டுங்க. கருமஞ்சள் கிடைக்கல அப்படின்னா கொம்பு மஞ்சளை வச்சு மூட்டையாக கட்டிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதமான பயன்கள் வந்து நிச்சயமாக கிடைக்கும், அதில் வந்து சந்தேகமே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அரிய அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.